எசேக்கியேல் 40ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். வாசலுக்கு உட்புறமாக சுற்றிலும் உள்ள அறைகளுக்கு அவைகளின் தூண் ஆதாரங்களுக்கும் ஒடுக்கமான ஜன்னல்கள் இருந்தது. மண்டபங்களிலும் அப்படியே இருந்தது. உட்புறமாக சுற்றிலும் அந்த ஜன்னல்களும் தூண் ஆதாரங்களில் சித்தரிக்கப்பட்ட பேரீச்ச மரங்களும் இருந்தது. தேவ ஆலயத்துல கட்டப்பட போகிற, நெகேமியா எஸ்றா காலத்துல கட்டப்பட போகிற தேவ ஆலயத்துல பேரீச்ச மரங்கள் வரையப்பட்டிருக்கும், செதுக்கப்பட்டிருக்கும் என்று 16ஆம் வசனம் சொல்லுகிறது. 22ஆம் வசனம் பேரீச்ச பழங்கள் சித்திரமாக வரையப்பட்டிருக்கும் தேவாலயத்துல. 26ஆம் வசனம் பேரீச்ச மரங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கும். 37ஆம் வசனம் பேரீச்ச மரங்கள் தூண்களிலே சித்தரிக்கப்பட்டிருக்கும். இந்த அதிகாரங்களிலே பேரீச்ச மரம் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்துல ஆங்கில வேதாகமம் அதை பாம் ட்ரீ, பனைமரம் என்று சொல்கிறது. பேரீச்ச மரம், பனைமரம் இதெல்லாம் ஒரே இனத்தை சார்ந்தது, ஒரே குடும்பத்தை சார்ந்தது. இந்த பேரீச்ச மரம் 75 அடி வரை வளரும். கிட்டத்தட்ட 7 மாடி 8 மாடி உயரம் வளரும். 100 வருஷத்துக்கு மேல அது பலன் கொடுக்கும். 100 வருஷம் உயிரோடு இருக்கும் பேரீச்ச மரம். அதனால அது ஒரு இஸ்ரவேல் அந்த பகுதியில, அந்த பிரதேசத்துல இன்றைக்கும் பேரீச்சம் பழங்கள், அங்கிருந்து வருகிற பேரீச்சம் பழங்கள் விசேஷமானவை. அது சிறந்தவை, விலையேற பெற்றவை. அந்த யாத்திராகமம் 15:27 பாலைவனத்துல பயணம் செய்த போது அங்கே 70 பேரிச்சம் மரங்கள் இருந்த ஏலீம் அப்படின்ற ஒரு இடத்தை கண்டுபிடித்து அங்கே அவர்கள் ஓய்வெடுக்கிறார்கள், இளைப்பாறுகிறார்கள். 70 பேரிச்சம் மரங்கள். ஏலீம் அப்படின்ற வார்த்தை கிறிஸ்தவ வட்டாரத்துல பிரபலமான வார்த்தை. சிலருடைய ஊழியங்களுக்கு ஏலீம்னு பேர் வச்சிருக்காங்க. ஏலீம்னு சொல்லி பெரிய ஸ்தாபனங்கள், உலகளாகிய ஸ்தாபனங்கள் எல்லாம் இருக்கிறது. சிலர் வீட்டுக்கு ஏலீம்னு பேர் வச்சிருப்பாங்க. 70 பேரிச்ச மரங்கள், 12 நீரூற்றுகள். அதுல ஜனங்கள், தேவ ஜனங்கள் போய் விளைப்பாரினார்கள், ஓய்வெடுத்தார்கள். 70 பேரிச்சம் மரங்கள், 12 நீரூற்றுகள். கற்பனை பண்ணி பாருங்க, அது அப்படி ஒரு மாதிரி ஏதேன் தோட்டம் மாதிரி இருக்கும். நியாயாதிபதிகள் 4:5 தெபோராள் தீர்க்கதரிசியாகவும் நியாயாதிபதியாக இருந்த தெபோராள் ஒரு பேரிச்சம் மரத்தின் கீழ் தான் குடியிருந்தாள். அவருடைய வீடு ஒரு பேரிச்சம் மரத்தின் கீழே கட்டப்பட்டிருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல நீதிமான் பனைய போல செழிப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த இடத்துல பேரிச்சம் மரத்தை போல செழிப்பான் என்பதுதான் அங்கே போட சரியான மொழிபெயர்ப்பு. நம்ம ஊர்ல பேரிச்ச மரம் கிடையாது, பனை மரம் தான் இருக்கு.
அதனால தமிழ்ல பனை அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்துட்டாங்க. ஆங்கிலத்துல பாம் ட்ரீ அப்படின்றது மலேசியா போன்ற நாடுகள்ல இன்னொரு விதமான பனைமரம் இருக்கு. அதுல வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க, பாமோலின்னு சொல்லக்கூடிய எண்ணெயை அந்த பனைமரங்கள்ல இருந்து, எல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தது தான். அது கொடுக்கிற பொருட்கள் தான் வித்தியாசப்படுகிறது, தன்மைகளெல்லாம் ஒன்று தான். 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம், நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். ஆக ஒரு நீதிமான் செழிப்பான் என்பதற்கு ஆலயத்திலேயே ஒரு நினைவூட்டுதலாக பேரீச்சம் மரங்கள், பேரீச்சம் பழங்களுடைய சித்திரங்கள் இடம்பெற்றிருந்தன. அதனால நாம் பேரீச்சம் மரத்தை போல செழிப்போம். அது 100 ஆண்டுகள் வரை வாழும், 100 ஆண்டுகள் வரை, 100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழும், 100 ஆண்டுகளுக்கு மேலாக கனி கொடுக்கும், 75 அடி உயரம் வளரும். ஆகவே நாம் வளர்வோம், கனி கொடுப்போம், நீண்ட ஆயுளோடு இருப்போம். ஆமென்.